இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: குறை காணும் பழக்கம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 6, இறை சொற்றொடர்கள் 39 முதல் 42 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட இயலுமா? மனிதனுக்குள்ளிருந்து வெளியே வரும் தீய எண்ணங்களே ஒருவரை தீட்டுப்படுத்தும் என்று சொன்னதால் பரிசேயர் கோபமுற்றன. இதை சீடர்கள் இயேசுவிடம் கூறியபோது அவர்கள், பார்வையற்றவர்கள் பார்வையற்றவர்களுக்கு வழிகாட்டுபவர்கள் போலிருக்கிறார்கள் என்று இயேசு கூறியதாக இந்த கூற்று ஒரு குறிப்பிட்ட சூழமையில் பொருத்தப்பட்டுள்ளது. சீடர் ஆசிரியருக்கு மிஞ்சியவராக இருக்க முயற்சித்தல் கூடாது. ஆசிரியரின் அளவுக்கு வளர வேண்டும் என்ற முயற்சி மட்டுமே உகந்தது. நமது கண்களில் இருக்கும் மரக்கட்டையும் அயலார் கண்ணில் இருக்கும் துரும்பும் இந்த பகுதியில் உள்ள போதனை திரட்டி வழங்குவது போல் உள்ளது. தீர்ப்பளிக்க தயக்கம், கொடுப்பதில் நியாயமும் தாராளமும், மற்றவர்களை வழிகாட்டுவதற்கு முன் பெற வேண்டிய தெளிவு ஆகியவற்றை பற்றி ஆண்டவர் போதித்தார். தீர்ப்பிடாதீர்கள் என்று தொடங்கிய போதனை நமது கண்ணில் உள்ள உத்திரத்தை முதலில் நீக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி முடிவடைகிறது. முறையான கல்வி கற்றவர்கள் முறைசாரா அனுபவ கல்வியில் சிறந்து விளங்குபவர்களை மதிப்பதில்லை. முறையான கல்வி தங்களுக்கு தெரியும், அப்படி கல்லாதவர்களுக்கு தெரியாது என்ற மமதை உருவாகி மற்றவர்களிடத்தில் காணப்படும் நியாய உணர்வு, அனுபவ அறிவு, நிதானம் இவற்றை சரியாக மதிப்பிட முடியாமல் போகிறது. நாட்டுப்பற்று என்ற பெயரால் நமது நாட்டின் ஆதிக்க வெறி சிறிய நாடுகளை துணிந்து சுரண்டுவது போன்ற பழக்கங்களை நாம் கண்டிப்பதில்லை. ஆனால் வேற்று நாட்டவரின் ஆதிக்க முயற்சிகளை துடிப்புடன் கண்டிப்போம். அன்பார்ந்தவர்களே, பொதுவாக நமது கண்களும் இதயமும் மனமும் குறை காண்கின்றவையாகவே இருப்பது ஏன்? உளவியலார் குறைந்தது 2 காரணங்களை சுட்டிக்காட்டுகின்றன.
இந்த உலகம் பொதுவாகவே குறைகள் நிறைந்ததாகத்தான் இருக்கிறது. நிறைவற்ற சூழலே எங்கும் நிலவுகிறது. எனவே குறைகளே நம் கண்களுக்கு அதிகமாக தெரிகின்றன. இன்னொரு காரணம் சிக்மண்ட் ஃப்ராய்டு போன்ற உளவியல் அறிஞர்கள் சொல்வது, ஒவ்வொரு மனிதரும் தாங்கள் குறையுள்ளவர்களாக இருப்பதால் தங்களிடம் இருக்கிற குறைகளை பிறர் மேல் ஏற்றி பார்க்கின்றன. இதனை இவர்கள் ஏற்றி பேசுதல் என்று அழைக்கின்றன. நம்மிடம் குறை இருப்பதால் பிறரிடம் அந்த குறை இருக்கலாம் என்று நாம் எளிதில் எண்ணி விடுகிறோம். பொய் பேசும் பழக்கம் உள்ள ஒருவர் பிறர் பேசுகின்ற உண்மையையும் பொய்யாகவே எடுத்துக்கொள்கிறார். தனது குறை பிறர் மீது ஏற்றி பார்க்கிறார். இயேசு பிறரது குற்றங்களை குறைகளை பார்ப்பதற்கு முன் நம்மை ஆய்வு செய்து நம்மிடம் உள்ள குறைகளை ஏற்றுக்கொள்ள அழைப்பு விடுக்கிறார். நம்மிடமும் நிறைய குறைகள் இருக்கின்றன என்பதை உணர்ந்து ஏற்றுக்கொள்ளும்போது பிறரிடம் குற்றம் காண்பதற்கு பதிலாக நமக்கு பரிவுணர்வே தோன்றும். அத்தகைய மனநிலை நம்மில் வளர்த்து கொள்வோம். நம்மில் இருக்கின்ற குறைகளை நாம் பெரிதாக கருதாமல் பிறருடைய குறைகளை பற்றி அலட்டி கொள்வது ஓர் அனுபவ உண்மை. மனிதரிடையே நிலவும் இப்போக்கினை ஒரு சிறிய உவமை வழியாக விளக்குகிறார் இயேசு. நம் கண்கள் தெளிவாக இருந்தால்தான் நம் பார்வை தெளிவாக இருக்கும். கண்ணில் ஒரு சிறிய தூசு விழுந்தால் கூட கண் தானாகவே மூடிக்கொள்ளும். அப்போது நம் பார்வையும் தெளிவு குன்றிவிடும். ஆனால் ஒரு பெரிய மரத்துண்டை எடுத்து கண்ணில் போட்டால் நம் பார்வை முற்றிலுமாக மறைந்து போய் நாம் பார்வையற்றோர் போல ஆகிவிடுவோம். நமது பார்வை தெளிவாக இருக்க வேண்டும் என்றால் நம் கண் தெளிவாக இருக்க வேண்டும். அதற்கு ஒரே வழி நம் கண்ணில் இருக்கின்ற மரக்கட்டை அகற்றுவதுதான். நம் குறைகள் மரக்கற்றை போல இருந்து நம்மை பற்றிய உண்மையை நாம் உணராமல் இருக்க செய்துவிடக்கூடும். அதே நேரத்தில் பிறருடைய வாழ்வில் நிலவுகின்ற சிறு சிறு குறைகளை நாம் பெரிதுபடுத்துவதோடு கூட அவர்கள் மீது குறை காணவும் தொடங்கிவிடுவோம். இதுவே பெரிய மரக்கட்டைக்கும் சிறிய துரும்புக்கும் இடையே உள்ள வேறுபாடு. பிறரை திருத்துவதற்கு முன் நம்மில் என்ன மாற்றம் தேவைப்படுகிறது என நாம் கேட்டு பார்ப்பது பயனுள்ளதாக இருக்கும். நம் குற்றங்களை திருத்தும் போது நாம் பிறருக்கு ஒரு புதிய முன்மாதிரியாக மாறுவோம். அதை கண்டு அவர்களும் கடவுளிடம் திரும்புகின்ற வாய்ப்பு பிறக்கலாம். எனவே சகோதர அன்பின் ஒரு முக்கியமான அம்சம் நம் பகைவரை அன்பு செய்து நம் சகோதர சகோதரிகளிடம் இன்னின்ன குறைகள் உள்ளன என்று சுட்டிக்காட்டி அவர்களை திருத்துவதற்கு செய்யப்படுகின்ற முயற்சியாகும். குற்றம் காணும் போக்கினை நாம் தவிர்க்க வேண்டும். அதே நேரத்தில் நம் சகோதர சகோதரிகள் மனமாற்றம் பெற்று நல் மனிதராக மாறிட வேண்டும் என்னும் நோக்கத்தோடு அவர்களை திருத்திடவும் நாம் முயல வேண்டும். அப்போது சிறிய துரும்பை பெரிதுபடுத்தாமல் பெரிய மரக்கட்டை கவனியாது விட்டுவிடாமல் நாம் தெளிந்த பார்வையுடைய மனிதராக மாறுவோம். ஒவ்வொரு நாளும் நான் தெளிந்த பார்வையுடையவனாக இருக்கின்றேனா?
என்னுடைய செயல்களை சரியாக ஆய்வு செய்கின்றேனா? பிறரிடம் குறை காணும் பழக்கம் என்னிடம் உள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் தெளிந்த பார்வையோடு வாழவும், எங்களுடைய செயல்களை எல்லாம் சரியாக ஆய்வு செய்து குறை காணும் பழக்கம் எங்களிடமிருந்து வேரோடு மாறவும் வரம் தாரும். ஆமீன்.